வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி அவரைக்காய் பட்டாணியை வச்சு அவரைக்காய் பட்டாணி பொரியல் பண்ணுறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Datchayani vlog சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு, சோம்பு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்ச அவரைக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். ஒரு பட்டாணி ஒரு இரநூறு கிராம் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கேன். அதை எடுத்து இந்த அவரைக்காவிலே கொட்டிக்கலாம் தண்ணியோட. அதுலேயும் உப்பு போட்டிருக்கேன், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அந்த தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான அவரைக்காய் பட்டாணி பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.